தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தைகளுக்கு முன்னாடியே நான் வள்ளுவனை வம்புக்கு இருக்குது. அது படித்த எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஐம்பது குறள் தான் சொல்லுங்கிறேன். ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்குது. யாருக்குமே தெரியாத சில குறள்களை பகிர்ந்து கொள்ளணும்னு நினச்சது உண்டு. அது பின்னாடி பார்க்கலாம். நான் இன்னைக்கு பேச வந்த விஷயம் இதுதான், ஒன்றும் இல்லை. ஆதவன் நான் சொல்ல மாதிரி ஒரு வகையான புலம்பல் தான். தொழிலகத்தில் தொடர்ச்சியாக நடக்கிற அரசியலுங்கிறது ரொம்ப நூதனமான அரசியல் தான் நடந்துருக்கு. வாழ்க்கையே அரசியல் தான். குடும்பத்துக்குள்ளோ அரசியல் இருக்குது, இந்த சமூகத்துக்குள்ளோ அரசியல் இருக்குது, வேலையிலும் அது மாதிரி ஒரு அரசியல் இருக்குது. சில நேரத்தெல்லாம் நான் நண்பர்களை, நான் சக தொழிலாளியை நண்பனாய் வைத்து பார்த்தால் அவன் தோற்று போகிறான் தான். எல்லாருமே வந்து தொழிலகத்தில் போட்டி பொறாமை எல்லாமே இருக்கும். அதை தாண்டி வந்தால் தான் ஆரோக்கியமான போட்டியாக இருக்கும். சில நேரத்தில் நினச்சதெல்லாம் ஒரு காலம். இன்றைக்கி இருக்கிற ஐம்பத்தஞ்சு வயசில் பதினோரு செட்டில்மெண்ட் பார்த்தாச்சு. வாழ்க்கையில் நாற்பது வருஷம் சர்வீஸ் பண்ணியாச்சு. நாற்பது வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கணக்கு போட்டு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் தான் சம்பாதிச்சுட்டு இருக்கிறோம்ங்கிறது வலியும் வேதனையும் மிகுந்து இருந்தாலும் இந்த வேலை நிரந்தரமாக இருக்குதுன்றதுல ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா? அதே ஒரு இந்த சர்வீஸை நான் முடிக்க போகிறேன், இன்னொரு மூணு வருஷத்துல முடிக்க போகிறேன்ற ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா? அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணையே இல்லை. எங்கள் அப்பா தோற்று போன ஒரு புள்ளியிலிருந்து தான் நான் ஆரம்பித்தேன். ஒரு நிரந்தரமான ஒரு சின்ன வருமானம் இருந்தால் நான் க கடைசி காலத்தில் கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன் நினச்சதுனால தான் அவர் வடக்கு நோக்கி படுத்துட்டார். அது டிபி ஒரு காரணமாக இருந்தது. தான் தோன்றித்தனமாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி ஏறக்குறைய நானும் அப்படி தான் இருக்கிறேன். சம்பாதிச்சதெல்லாம் நண்பர்கள் எடுத்துகிட்ட கொடுத்துட்டு அவங்க கொடுப்பாங்களான்னு கையேந்தி நிற்கிற கையிறர் நிலையில் தான் இருக்கிறேன். இருந்தாலும் எனக்கு ஒரு பென்ஷன் வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது. மனுஷனுக்கு எதுவும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஒரு டிபி, ஒரு தாஸ்ன்ற கவர்மெண்ட்டு மாத்திரையை சாப்பிட்டு உடம்ப சரியாக பராமரிச்சிருந்தா ஒரு அறுபது வயசுல ஒரு எண்பது வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்க வேண்டிய மனுஷன் மனசு சோர்ந்து போய் வடக்கு நோக்கியது என மா எனது மா மனதை ரொம்பவும் வருத்துகிறது. இதே ஏன்னா ஒரு நல்ல ஒரு தொழிலாளி, ஒரு ஏன்னா ஒரு ஆயிரம் கல்யாணத்துக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு சம்பாதிச்சு சமைச்ச சமைச்சிருந்தாலும் ஒரு கோடி ஜனங்களுடைய வயிறை பசியாற வைத்த ஒரு பசியாற வைத்த ஒரு மனி மனிதன், ஒரு சமையல் கலைஞனுக்கு இந்த சமூகம் கொடுத்த பரிசு கடைசியில கால் காசுக்கு போறாதவன்ற பேர் தான் நான் நினைக்கும் போது ரொம்ப நெ நெருடலா நெருக்கடியா இருக்குது. ஏன்னா எங்கு தொலைந்து போனார்கள் இவர்கள்ன்றதான் ஒரு விஷயம். ஏன்னா எல்லா வயசானவங்களும் இந்த முதுமை பைகளும் எல்லாமே அவங்க அவங்க உழைக்கவே இல்லையான்றதுதான். இன்னைக்கு செல்லா காசா இருக்கிறாங்க. எல்லாரும் வெறுக்கிற நிலைமையில இருக்கிற முதுமைகளை நானும் அதை நோக்கி போகிறதுனால எனக்கு அது ஆதங்கமா இருக்குது.
அந்த பொறுப்புகளை அவங்க எந்த தரப்பு ரெண்டு தரப்புலையும் வந்து சொல்லும்போது சில நேரத்தில் அப்பா இல்லையேன்னு எனக்கு வருத்தமாக இருக்குது. அப்பா இருக்கிறதுக்காக வருத்தப்படுகிற மனிதர்களும் என் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். சக்கரை மாத்திரை வாங்கணும், டிவி மாத்திரை வாங்கணும், மூணு மாதத்துக்கு ஒரு முறை செக்கப் பண்ணணும், செக்கப் பண்ணாலும் ஒரு மாத்திரை போட வைக்கணும், மாத்திரை போட வச்சாலும் வேற ஒரு தொந்தரவு வந்துடுது, அதை பார்க்கணும் இதை பார்க்கணும்னு சொல்லிட்டு சராசரி ஒரு மூணு பிள்ளைங்களோட ஒரு ஒரு தகப்பனாரும் தாயும் ஓடிட்டு ஓடிட்டே இருக்கிறாங்க. அவங்கள நீ பதினஞ்சு நாள் பார்த்துக்க, நாம ஒரு பதினஞ்சு நாள் பார்த்துக்கோமேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஒப்பந்தம்ன்ற முறையிலெல்லாம் போயிட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதான் இல்லாதவனுக்கு இக்கரைக்கு அக்கறை பச்சை, அக்கறைக்கு இக்கரை பச்சைன்ற மாதிரி இது தொடர்ச்சியான நீட்சியான பிரச்சனைகள் தான். இது யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. கேட்கறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் இது விதிக்கப்பட்டது, நம்ம கர்மா, இது பாவத்தின் சம்பளம், நம்ம அனுபவிச்சு தான் தீரணுன்றது தான் உண்மை, உண்மையிலும் உண்மை. ஏன்னா ஏன் இதெல்லாம் சொல்ல வரேன்னா, வாழ்க்கையில் எல்லாமே இருக்கும். ஒரு இங்க இருந்து புலம்புறது பெரிய விஷயம் கிடையாது. வாழ்க்கையில யதார்த்தத்துல நடந்திருக்கணும் இல்லையா? நான் சொல்ல வந்த விஷயமே அதான். இன்னைக்கு நண்பர் ஒருத்தர் பேசும்போது சொன்னாரு, படிச்சவங்களுக்குலாம் திமிர்தாச்சு, படிக்காதவங்க சொல்ற பேச்சு கேட்கறதே இல்லை, எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது, நாங்க சொல்ற விஷயத்த கேட்கலாம்ன்ற கேட்கலாம், அதான் வேலை நல்லா ஆகுது. ஏன்னா சிந்திக்க ஒரு மனுஷன் சிந்திக்க ஆரம்பிச்சதும் நீ எப்படி சிந்திக்கிறியோ அப்படியே நானும் சிந்திச்சா உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம்? நான் எவ்வளவு ஆர்கியூ பண்ணலாம் தொழிலகத்தில், இதெல்லாம் ஆர்கியூ பண்ணா ஆர்கியூ பண்ணி பண்ணி தான் நான் பத்து வருஷத்தை என்னால் நான் கெடுத்துக்கணுன்றது தான் ஒரு விஷயம். ஒரு சர்வீஸ் கட் பண்ணி எவ்வளோ அவமானத்துக்கு மத்தியில ஒரு இன்னைக்கு ஒரு நடைப்பிணமாக வாழ்ந்துட்டு எங்கள் வீட்டுக்கார அம்மா கூட்டியும் சரியா இல்லாமல் அவங்க பதினாலு வருஷம் உடம்பு சரியில்லாம செத்து போய் எவ்வளோ இழப்புகளை சந்தித்திருக்கிறேன். ஏன்னா இது ஒரு நிரந்தரமான வேலைக்காக நீ விட்டுட்டு வந்துருமாமா நான் பார்த்துக்கலாம்லாம் சொல்லியிருக்கிறாங்க அவங்க. ஒரு நேரத்தில் உன்னால முடியும், வெளியே வந்து செய்ய சம்பாதிக்க முடியும். ஆழ் மனசுல பதிஞ்சு போன அந்த பயம், அப்பா ஒரு நிரந்தர வருமானம் இல்லை அதனால தான் என்ற ஆழ் மனசில் பதிந்து போன பயம் என்னை வாட்டியை எப்படியாவது ஒரு பர்மனெண்ட் ஜாப்ல இருக்கணுன்றதுக்காக தான் அந்த போராட்டங்கள், இவ்வளோ அவமானம், வெக்கக்கேடு, பதவி பறிச்சாலும் அவன் காலிலேயே போய் விழுறதுன்றதெல்லாம் நான் தன்மா அதெல்லாம் விடலை. நம்ம வேலை நம்ம கஷ்டப்படுறோம்ன்றதுனால நம்ம தார்மீக பொறுப்பேற்றுக்கிட்டு நம்ம மேலே இருக்கிற தவறுகளுக்கு இப்போ தார்மீகமாக பொறுப்பேற்றுக்கணும்னா அது ஒப்போடி ஒத்துக்கணும். கற்றுக்கலாமே, கற்றல் தானே வாழ்க்கை. வாழ்க்கை முழுக்கும் படிச்சுக்கிட்டே இருக்கிறேன். சீனிவாசன் என்பவன் மரணம் வரை படித்து கொண்டே இருப்பான். ஒரு மார்க்ஸ் மாதிரி அவன் சிந்திப்பதை நிறுத்தி விட்டான்னு சொல்லிட்டு அவர் நண்பர் சொன்ன மாதிரி நான் படிக்கிறதை நிறுத்திட்டா செத்து போயிடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுதானே வாழ்க்கை. வாழ்க்கையில நம்ம எது மிச்சமா இருக்க போகுது என்றதுதான். நிறைய மன ஆறுதலுக்காக எவ்வளவோ பேசினாலும் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை. ஒன்பது படி ஏறுறோம், திருப்பி திருப்பி ஒன்னுலேருந்து ஆரம்பிக்க போறோம், இல்லையா ரெண்டு படி கீழே விழுந்து திருப்பி ரெண்டு படி ஏற போறோம், அவ்வளவுதான். வாழ்க்கையில எதுவுமே மிச்சமா இருக்காத இந்த வாழ்க்கைக்காக நம்ம இவ்வளோ ஓடி எதிர்ப்புகளை சம்பாரிச்சு இதெல்லாம் சம்பாதிக்கணுமா, இருக்கும்போது நிம்மதியா இருக்க முடியாமா, நிறைய விஷயங்கள் பண்ண அதெல்லாம் மனசை அலைச்சிக்கிறது தான். என் இணையர் வேற இறந்துட்டாரு. ஒரு ஒரு வருஷம் மூணு மாதம் ஆகுது. அவருடைய நினைவை மறக்கிறதுக்கு தான் எனக்கு ஒரு நூ நூற்றி இருபது நாவல் ப படிச்சிருக்கேன். பன்னெண்டு நாவல் மாதத்துக்கு ப ஒரு நாவல்னா கூட பன்னெண்டு நாவல். அது இல்லாமல் என் புரவி கூடுகைக்கு அப்புறமா தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் சில புத்தகங்கள்லாம் தராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு புக்கு படிச்சுட்டேன். ஏன்னா அவ்வளோ டைம் கிடைச்சிது. இதில் லீவ் போடாமல் இருந்து அப்படி இருந்தும் என் இணையருடைய நினைவுகள் நீங்காம தான் இருக்குது. நைட்டில் தூக்கம் வர மாட்டேங்குது. ஏதோ ஏதோ நீங்கள் தப்பாலாம் நினச்சிக்க வேணாம். இந்த வாழ்க்கையினுடைய நுணுக்கங்களை ஆய்ந்து ஆராயும் போது ஏதோ ஒரு இடத்துல நான் செய்த தப்பு ஒரு உயிரை பாதித்து விட்டதோன்ற ஒரு மன குற்ற உணர்ச்சி எனக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது அவங்க மேலேருந்து பார்க்குறாங்க. அதுக்கான தண்டனையாக என் உயிர்ப்பும் அதற்கான வலி நிவாரணியாக அவங்க இறந்து போனதும் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. என் நான் எது ஏன் வாழ்கிறேன் என்பதும் எனக்கு புரியவில்லை. அவள் ஏன் இறந்தாள் என்பதும் எனக்கு புரியவில்லை. இந்த சமூகம் என்னை இன்னும் செதுக்கிக் கொண்டே இருக்கிறதே என்ற கவலையும் எனக்கு இல்லை. இல்லை, ஏதோ ஒரு வகையில் நான் செதுக்கி கொண்டிருக்கின்றேன் என்ற தம்பிக்கு தன்னம்பிக்கையும் எனக்குள் இருக்கவில்லை. எல்லாத்தையும் இழந்து விட்டு இங்கே தனி மரமாய் நிற்கிற ஒரு மனிதனைத்தான் நீங்கள் பார்க்குறீங்க. இருந்தாலும் வாழ்க்கை எனக்கானதாக இப்போது இல்லை. ஏன்னா இந்த சமூகத்துக்காக ஏதாவது விட்டுட்டு போகணுன்றதுக்காக படிச்சுக்கிட்டு இருக்கேன். படித்து மனித வளத்தை பற்றி நான் நிறைய மக்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறதன் மூலம் இந்த சமூகம் பண்படும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதுக்காக தான் இந்த புலம்பல் அலும்பல் எல்லாமே நான் பார்க்கலாம். நான் நன்றி, வணக்கம். நான் உங்கள் கலையன்பன். Okay, right.